கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நாங்கள் தியானிக்க போகிற வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் பதினாறு பதினேழு. நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருக்கும்படி சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். உலகம் அந்த ஆவி சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ள இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள் என்று ஆண்டவராகிய இயேசு சொன்னார். ஆம், சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றவாளன் என்ற காரியத்தில் நாங்கள் பார்க்க போகிறோம். இன்று அநேகர் கேட்கிற ஒரு கேள்வி, கடவுள் இருக்கின்றாரா இல்லையா என்று. காரணம், அவர் எப்படி இருப்பார், எங்கு இருப்பார் என்று ஜனங்கள் தெரியாமலே ஏதோ ஒரு மதத்தை பின்பற்றி சத்தியத்தை அறியாமலே இந்த உலகத்திலே மரித்து போகிறதை அநேகரை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன் இந்த உலகத்திலே வந்த இயேசு கிறிஸ்துவாகிய ஆண்டவர் அவர் சொன்னது, சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றவாளனை குறித்து அவர் அதிகமாக பேசினதை நாங்கள் வேதாகமத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, யார் இவர்? கிறிஸ்தவம் சொல்லுகிறபடி, கிறிஸ்தவத்துடைய நம்பிக்கையின்படி திரித்துவ கடவுளை பற்றி அதிகமாக சொல்லப்பட்டுள்ளது. திரித்துவ கட கடவுள் என்று சொல்லப்படும் போது பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் என்று எழுதப்பட்டுள்ளது. திருத்துவத்தின் மூன்றாவது நபராக பேசப்படுபவர் இருப்பவர்தான் இந்த சத்திய ஆவியானவர். அந்த ஆம், மனித கண்களால் அவரை காண முடியாது. ஆனாலும் அவர் நமக்குள் வாசம் பண்ணுவதை நாம் உணரலாம். இன்றைக்கும் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக பெந்தேகோஸ் எனும் நாளிலே இந்த பூலோகத்துக்கு ஸ்தோத்திரம் பரலோகத்திலிறங்கி வந்த சர்வ வல்லமுள்ள தேவாவியார் இன்றைக்கும் அவர் இந்த பூலோகத்திலே மனுஷர்கள் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். ஸ்தோத்திரம். இந்த உலக பாவக்கிரியைகளால் நிறைந்து காணப்படுகிறது. இந்த உலகத்திலே பரிசுத்தமாக எந்த மனிதனும் வாழ வேண்டுமானால் இந்த பரிசுத்த ஆவியானவர் துணையின்றி பரிசுத்தமாக வாழ முடியாது. இந்த ஆவியானவர் இன்று நமக்காக நாம் கெட்டழிந்து போகாதபடி நமக்காக பிதாவாகிய தேவனிடத்திலே பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். அவர் இன்று நாம் ஆவிக்குரிய கனிகள் நிறைந்த வாழ்க்கை வாழும்படியாக, வரங்களை நமக்கு தரும்படியாக அவர்தான் இன்றைக்கு நமக்குள்ளாக இருந்து செயல்படுகிறார். நாம் இந்த பூலோகத்திலிருந்து நித்திய நரகத்துக்கு போகாமல் நாம் மீட்கப்பட்டு நித்திய ஜீவனாகிய பரலோகத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக முத்திரை மோதிரமாக அவர் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுக்குள்ளாக இருந்து அவர்களை முத்திரை மோதிரமாக இருந்து அவர்களை காத்து வருகிறவரும் இந்த பரிசுத்தாவியானவர். இந்த ஆவியானவர் நம்மை தேற்றுகிற தேற்றரவாளன். இந்த பரிசுத்தாவியானவர் நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். நமக்கு வெற்றியை தருகிறவராக, நம்மளை வெற்றி பெறுகிற நபராக நடத்துகிறவராக இருக்கிறார். நம்மை பாதுகாக்கிற நபராக இருக்கிறார். வரப்போகிற காரியங்களை நமக்கு முன்குறிக்கிற நபராக இருக்கிறார். இந்த சத்திய ஆவியானவருக்குள் எம்மை நாமே அர்ப்பணித்து தேவன் அவரை நமக்கென்று தந்தருளினார். அந்த பரிசுத்த ஆவியான சத்திய ஆவியானவருக்கு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அர்ப்பணித்து அவரோடு கூட இந்த பூலோகத்திலே பரிசுத்தமாக, ஆமீன், தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ளாக வாழ்கிற அனுபவத்துக்குள்ளாக எங்கள் வாழ்க்கையை முற்று முழுவதுமாக அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உலகம் அந்த சத்திய ஆவியார் அறியலை அன்புக்குரியவர்களே என்று ஸ்தோத்திரம். சத்திய ஆவியார் நமக்குள்ளாக இருக்கிறதே நாம் பெற்றுக்கொண்ட ஒரு மகா பெரிய ஸ்லாக்கியமாக இருக்கிறது. அந்த மகா பெரிய கிருபைகளுக்கு நன்றி செலுத்தி இந்த காலை பொழுதில் ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் உள்ள பிதாவே, இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளன் என்று சொல்லப்பட்ட பகுதியை நாங்கள் இந்த நாள் தியானம் பண்ணுகிறோம். திரித்துவத்தின் மூன்றாவது நபராக எங்களை மீட்டெடுத்து எங்களை நித்தியத்தில் கொண்டு போய் சேர்க்கிற எங்களோடு கூட இருக்கிற சர்வல்லமுள்ள பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி. இந்த காலை பொழுது இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். ஒவ்வொருவருக்குள்ளாக இருந்து இங்கே வாசம் பண்ணுங்க. ஒவ்வொருவரையும் நீங்கள் பலப்படுத்துங்க, ஒவ்வொருவரை தைரியப்படுத்துங்க. இன்னும் தேவனை அறிகிற அறிவிலே வேதத்தின் ஆழங்களை கற்றுக்கொள்ள பரிசுத்தாவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உதவி செய்யுங்க. இந்த வசனத்தினூடாக ஆண்டவர் இடைப்பட்டத்துக்காய் நன்றி செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.